சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு பயணிச்ச நடிகர்கள்ல ஒருத்தர் யாரு அப்படின்னு கேட்டா இவரும் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். யார் அந்த நடிகர் அப்படின்னா ராஜு ஜெயமோகன் தான். விஜய் டிவியில எவர் கிரீன் சீரியலா இருந்த கனா காணும் காலங்கள் மூலமா அறிமுகமான ராஜு, அதை தொடர்ந்து சரவணன் மீனாட்சி சீசன் 2லயும் நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்கள்ல மக்கள் மத்தியில நீங்காத இடம் பிடிச்சிருந்தாரு. அவருடைய அந்த டைமிங், காமெடி சென்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கவினோட சேர்ந்து நட்புனா என்னன்னு தெரியுமா, டான், முருங்கைக்காய் சிப்ஸ் அந்த மாதிரியான படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருந்தாலுமே கூட வெள்ளித்திரையில அடியெடுத்து வச்சுட்டாரு. ராஜுவுக்கு ஜாக்பாட்டா அமைஞ்ச ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டா பிக் பாஸ் சீசன் 5. இந்த நிகழ்ச்சியில ஒரு போட்டியாளராக கலந்துக்கிட்டு தொடக்கத்துல இருந்து இறுதி வரைக்கும் ரொம்ப சிறப்பா விளையாடி ஒட்டுமொத்த மக்களுடைய ஆதரவையும் வாங்கியிருந்தாரு. அண்ட் இவருடைய மிகப்பெரிய கனவு என்ன அப்படின்னு கேட்டா நான் ஹீரோ ஆகணும் அப்படின்றது தான். ஆனா அந்த கனவு இப்ப நனவாயிடுச்சு. ரெயின் ஆஃப் ஆரோஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் கீழே சுரேஷ் சுப்பிரமணியம் தயாரிக்கக்கூடிய படம் மூலமா இவர் ஹீரோவா அறிமுகமாக போறாரு. அண்ட் இவர் ஏற்கனவே எண்ணி துணிக அப்படின்ற படத்தையும் தயாரிச்சிருக்காரு அப்படின்றதும் முக்கியமான விஷயம். காலங்களில் அவள் வசந்தம் அப்படின்ற படம் மூலமா இயக்குனரா அறிமுகமான ராகு மிர்தா தான் இந்த படத்தையும் வந்து எடுக்க போறாரு. சைஸ் ஜீரோ படத்துடைய வசனங்களையும் தேசிய விருது பெற்ற பாரம் அப்படின்ற படத்தையும் திரைக்கதை வசனத்தை எழுதியவர் தான் இவரு. ஸோ கூடிய சீக்கிரத்துல ராஜு அவர்களை நம்ம வெள்ளித்திரையில அதுவும் அவர் ஆசைப்பட்ட மாதிரியே ஹீரோவா பார்க்க போறோம்.